ஆர்எஸ்எஸ்ன்ற ஒரு இயக்கம் வந்ததுக்கு பிறகுதான் இங்கே வெடிகுண்டு கலாச்சாரமும் ஒன்று உருவாச்சு. அப்போ இங்கே ஆமம் புகுந்த வீடு அமீனா புகுந்த வீடுன்ற கதையா இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு வந்துட்டாங்களா? அப்புறம் வெடிகுண்டு மிரட்டல் இல்லாமல் எப்படி இருக்கும்? நான் இப்போ நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனை பார்த்து கேட்குறேன், உங்களுடைய மத்திய தொழில் பாதுகாப்பு படையை இப்போ அனுப்பி பாதுகாப்பு கொடுப்பீங்களா தர்காவுக்கு? ஆ சிக்கந்தர் மலையை பாதுகாப்பீர்களா? அல்லது ஒட்டுமொத்த திருப்பரங்குன்றத்தையும் பாதுகாப்பீங்களா? சட்டத்திற்கும் கட்டுப்பட்டவர்கள் அல்ல. ஆர்எஸ்எஸ் பயங்கரவாதிகள் எந்த சட்டத்துக்கும் கட்டுப்பட்டவன் கிடையாது. அவன் இந்திய அரசியல் சட்டத்தவே ஏத்துக்கல, தேசிய கொடியை ஏத்துக்கிறாதவன். அவன் பூரா நீதிமன்றத்திலையும் போலீஸ்லயும் ராணுவத்திலையும் உட்கார்ந்துருக்கான். இவனை பூரா அந்த நாட்டு மக்கள் பொங்கி எழுந்து அடிச்சு விரட்டாம இந்த நாட்டுல ஒரு புரட்சி வராம மாற்றம் வராது.
அதெல்லாம் வன்முறையானது இதுதான். ஜனநாயக நாட்டில் அதெல்லாம் சாத்தியமா? கருத்தை கருத்தை.
நீங்க வேற என்ன செய்வீங்க? நீ அதிகாரம்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை சமதர்ம கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு தங்கப்பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக திருப்பரங்குன்ற விவகாரம் மதுரையை பரபரப்புள்ளாய் ஒரு பெரும் பேசும் பொருளாக, ஏன் இந்திய லெவலில் பேசும் பொருளாக பாராளுமன்றத்தில் வரை எதிர்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நீதியரசர் திரு சுவாமிநாதன் அவர்கள் கூட பதவி நீக்கம் சொல்லி ஒரு நூற்றி இருபது எம்பிக்கள் மனு கொடுத்திருக்கிறார்கள். அதற்கிடையில் இன்றைக்கு என்ன அப்டேட் நியூஸ்னா, தர்காவுக்கு வெடிகுண்டு மிரட்டல், பள்ளிவாசலுக்கு வெடிகுண்டு மிரட்டல் ஒரு பரபரப்பு செய்தி இந்தியா முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க முதல் கட்டமா?
நம்ம எப்படி பார்க்குறோன்றதை விட இப்போ ஒரு ஜிஆர் நீதிபதி ஜிஆர் சாமிநாதன் தான் இதுக்கு பதில் சொல்லணும். இப்போ இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு, அவர் யாருன்னு பார்த்து அது கைது செய்யப்படணும். அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர்களாவோ சங்கிமங்கிகளாவோ இருந்தால் அவருக்கு இந்த ஒரு நீதிபதி ஜிஆர் சாமிநாதன் என்ன தண்டனை கொடுக்கிறார்? அவர் ஒரு கோயில் விளக்கை காப்பாற்றுறதுக்கு இவ்வளோ போராடுறார்ல, தர்காவை காப்பாற்ற இவ்வளோ போராடுவாரா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்படி துடிக்கிறாரா? அப்படி சிஎஸ்ஐ சிஐஎஸ்எஃப் அனுப்ப துடிக்கிறாரா? சோமோட்டாவா அவரே எடுத்து வழக்கை விசாரிக்கிறாரா? எல்லாரும் வாங்கன்னு சொல்கிறாரா? அப்படின்றதெல்லாம் பார்க்க வேண்டியது. அதாவதுங்க, வெள்ளைக்காரன் எழுதி வச்சுட்டு போனான் என்ன அப்படின்னா, இந்த பார்ப்பனிய அயோக்கியர்கள் இந்த நாட்டில் இருக்கான், அவன் பூரா ரெட்டநாக்கு பேர்வழிகள், கடைந்தெடுத்த அயோக்கியர்கள். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பார்சியாலிட்டியான ஒரு அமைப்பு முறையை கற்பிக்கிறதுலையும் அதை நம்ப வைக்கிறதுலையும் பயங்கர நயவஞ்சகமான பேர்வழிகள். இவன் அந்த மக்களை ஏமாற்றி சுரண்டி கொண்டிருக்கிறான்னு சொல்றான். வெள்ளைக்காரன் பார்த்து பதிவு பண்ணிட்டு போன விஷயம் இன்னும் நம்ம மக்களுக்கு புரியல. அது அவன் அதாவது எவ்வளவு இவங்க விஷம் பிடிச்சவங்கன்றதுக்கு இன்னும் நம்ம மக்களுக்கு புரியாம இருக்கு. அது புரிதல் நிச்சயமா வந்துடும். இப்ப திருப்பரங்குன்ற விஷயத்துல எவ்வளவு கயமைத்தனம், திருட்டுத்தனம், அயோக்கியத்தனம் எல்லாம் நடந்தது என்பதை மக்கள் பார்த்துட்டான். இத்தனை வருஷமா இவ்வளவு காலமா கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேல ராமகோபாலன் காலத்துல இருந்து இந்த இந்து முன்னணிக்காரன் வருஷ வருஷம் கார்த்திகை தீபம் சர்ச்சைன்னு வந்து பண்ண விஷயம் இப்ப என்னன்னு கிளியர் ஆயிடுச்சு. அப்ப சர்வே கல்லில் விளக்கேத்துவோம்னு சொல்லி அடம் பிடிச்சு அது தர்காவின் பக்கத்துல இருக்கிறனாலேயே அதுக்கு தீபக்கல்லுன்னு பேர் வச்சு கலவரத்தை கிளப்பி தகராறை உருவாக்குற சதி திட்டத்தோடு தொடர்ந்து இவர்கள் வேலை செய்கிறார்கள். ஏற்கனவே தர்காவில் கறி சமைச்சு சாப்பிடக்கூடாது, சரியா? அப்ப இப்படிப்பட்ட அயோக்கியத்தனங்களை நாடெங்கும் செய்ய இவர்கள் காத்திருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ் ஒரு வெப்சைட்ல வெளியிட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மசூதிகளுக்கு மேல இந்தியா முழுக்க சர்ச்சை பண்ணியிருக்கிறது. அதுல தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றம்பது. இதெல்லாம் அவருடைய சதி திட்டம். இப்படிப்பட்ட பயங்கரவாதி கூட்டம் இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தின் மேல் இருக்கிற சிக்கந்தர் தர்காவிற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்கு. இதெல்லாம் ஒரு லாபி.
ஓ.
ஒரு பார்த்து ஒரு நீங்க சென்ற ஆண்டு பார்த்துருப்பீங்க, இராணுவத்திலிருந்து தப்பி வந்த இராணுவ அதிகாரி அவன் பல இடங்களில் ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்து பல இடங்களை குண்டு வச்சிருக்கிறான்.
ம். ம்.
தேசிய கொடியை தூக்கி போட்டு காவி கொடியை ஏந்தினவன் அவன் நிலைமையை பாருங்க, அவன் புத்தியை பாருங்க. இராணுவத்தில் இருந்த அதிகாரி அந்த வேலையை தூக்கி போட்டு ஆர்எஸ்எஸ்ல வந்து அவன் செஞ்ச வேலை என்னன்னா, பல இடங்கள்ல மத ரீதியான வன்முறையை தூண்டுவதற்காக குண்டு வைத்திருக்கிறார்கள். இது அவனே வாக்குமூலமா கொடுத்துருக்கான். இது எப்படி எப்படியெல்லாம் எங்களை டியூன் அப் பண்ணாங்க, எப்படி எப்படியெல்லாம் வேலை செய்ய வச்சாங்க, எங்கெங்கெல்லாம் ஆர்டிஎக்ஸ் வரைக்கும் பயன்படுத்துகிறோம். ஆர்டிஎக்ஸ் மருந்து ரெண்டு பேருக்கு தான் இந்த நாட்டில் கிடைக்கும்.
ம்.
ஒன்று பயங்கரவாதிகள், ரெண்டாவது அதை பறிமுதல் வச்சிருக்கு பண்ணி வச்சிருக்கிற அரசாங்கம். ரைட்டா? இதுக்கிடையில தப்பிச்சு வந்த ஆர்எஸ்எஸ் காரனுக்கு ஆர்டிஎக்ஸ் மருந்து கையில கிடைச்சிருக்கு. அவன் சொல்றான் எல்லாமே எனக்கு இராணுவ ஆளுங்க தான் கொடுத்தாங்க அப்படின்னு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத அமைப்பினுடைய பிரதிநிதிகளாக இன்னைக்கு தேர்தல் கமிஷன் வந்தாச்சு, நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள், இவன் பூரா அதில் இறங்கி வேலை செய்கிறான். இன்னைக்கு நீதித்துறையினுடைய பாசிசம் வரைக்கும் நம்ம பார்க்குறோம், கண்ணால் பார்க்குறோம். சரிங்களா? அப்ப நாட்டை சீர்குலைத்து நாசமாக்கி ஒன்றும் இல்லாம ஆக்குற வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த வெடிகுண்டு புரளியையும் மதுரை மக்கள் எப்படி இவங்க கா இந்த தீப புரளியை கிளப்புனாங்களோ அதே மாதிரி இந்த வெடிகுண்டு புரளியும் மதுரை மக்கள் அமைதியாக எதிர்கொள்வாங்க. இது எந்த குடுமி செஞ்ச வேலைன்னு அவங்களுக்கும் தெரியும். அதனால இந்த இதை காமிச்செல்லாம் இங்கே வாலாட்ட முடியாது. இன்னொரு விஷயம், இவர்கள் இப்ப மக்கள்கிட்ட ரொம்ப தெளிவா அவர்கள் பிடிபட்டிருக்கிறாங்க. எச் ராஜா மாதிரியான பச்சை பயங்கரவாதிகள் அயோத்தி மாதிரி திருப்பரங்குன்றத்தை ஆக்குவோன்னு பேசுறான். அவன்லாம் எப்படி கொஞ்ச காலத்துல அவன்லாம் வெறி பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். ரேபிஸ் மாதிரி வெறி பிடிச்சு சட்டையை கிழிச்சுக்கிட்டு அலைய போறான்னு நினைக்கிறேன். அவனுக்கெல்லாம் ஏன் இந்த வன்மம், ஏன் அப்படி இருக்கிறாங்க? ரைட்டா? அப்ப இப்படி வெறி பிடித்தவர்கள், மத பயங்கரவாதிகள் எல்லாம் இப்போ ஒரு கூடாரமா சேர்ந்துக்கிட்டு எல்லா துறையும் இதுவே வேலையா? நான் என்ன கேட்கிறேன், இதுவே வேலையா? எல்லா துறையும் இதுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா வேலையா? திருப்பரங்குன்றம் லட்சம் பக்தர் வந்தாங்க, சாமி கும்பிட்டாங்க, போய் அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. இது ஒரு வன்முறையாக மாறி இருந்துச்சுன்னா என்ன என்ன அங்க இருக்க போகுது? இந்த வன்முறையில நீங்க எல்லாம் என்னடா சாதிக்க போறீங்க? ரைட்டா? அப்ப இவ்வளவு கேவலமான ஒரு நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய இவர்கள் எல்லாம் ஹெச் ராஜா மாதிரி ஆளெல்லாம் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல பிடிச்சி உள்ள போடணும். அயோத்தியா திருப்பரங்குன்றத்தை மாத்துவேன்னு சொன்ன வாசகத்துக்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்துல பிடிச்சி உள்ள போடணும்.
இல்லை, அவர் மட்டும் சொல்லலையே, நயினார் நாகேந்திரன் நீ சொல்லியிருக்காரு இல்லையா? அயோ அயோத்தி வந்து என்னங்க இந்தியாவில் இருக்குது, மதுரை அயோத்தியா மாறினா என்ன உங்களுக்கு சிக்கல் இருக்கிறாரு?
நைனார் அதான் அயோக்கியன், அயோக்கியர்களுக்கு அயோத்தி ஈஸியா தெரியும். சரியா? நம்மளை மாதிரி மனிதாபிமானம் பார்க்கிறவங்களுக்கு தான் அயோத்தி என்பது எப்படி ஒரு கொலை நடுங்கிற ஒரு பெரிய இனப்படுகொலை, பயங்கரவாதம் தெரியும். அயோத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நடக்குது, மும்பை கலவரம், அகமதாபாத் கலவரம், டெல்லி கலவரம். சரியா? கிட்டத்தட்ட அதுக்கு பிறகு நூத்துக்கணக்கான வன்முறைகள் நடந்திருக்கு. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, பெண்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க, பொது சொத்து சேதம் அடைஞ்சிருக்கு, சட்டம் ஒழுங்கே கிடையாது அதுக்கு பிறகு அங்க. சரியா? இது எங்க பார்த்தாலும் மக்களுக்கு இடையில பிளவு. எப்படி தொழில் ஒன்னா நடக்கும்? தொழில் சுமூகமா நடக்கும், வியாபாரம் எப்படி சுமூகமா நடக்கும், விவசாயம் எப்படி சுமூகமா நடக்கும், அந்த தேசங்கள் எப்படி முன்னேறும்? ஒரு பெரிய வன்முறை நடந்துருச்சுன்னா அந்த காய ஆடுறதுக்கு எத்தனை வருஷம்? நான் விளையாட்டா தெரியுதா? அப்ப இவ்வளவு பச்சை படுகொலைகளையும் இனப்படுகொலையும் ஆதரிக்கக்கூடிய அந்த நயினார் நாகேந்திரன், எச் ராஜா, இது போன்ற ரேபிஸ் வெறியர்கள், இந்த ரேபிஸ் வெறியர்கள், மத வெறி பிடித்த ரேபிஸ் வெறியர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உள்ளதல்லணும். அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டை இங்கே வந்துட்டு அவர்கள் விடாம அறியாமையில் இருக்கக்கூடிய மக்களை தூண்டிவிட்டு அவன் கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணுவான்.
இது ஒரு பக்கம் இருக்கு சார்.
இங்க அதுக்கு ஒரு தற்கொலை கூட்டம் இருக்கத்தான் செய்யுது.
இல்லை சார், இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, இன்னைக்கு நேற்றிலிருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது எம்பிக்கள் நீதி நீதிபதி சி ஆர் சுவாமிநாதன் இம்பீச்மெண்ட் கொண்டாந்துருக்காங்க. அது ஒரு பெரும் பரபரப்பு இருக்குது. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னாக்க நேற்றுக்கு மதுரை உயர்நீதிமன்றத்திலும் இன்னைக்கு மாவட்ட நீதிமன்றத்திலும் இரு பிஜேபியினரும் முற்போக்கு அமைப்பினரும் குறிப்பாக இடதுசாரி இந்திய கூட்டணிகளும் நேருக்கு நேரம் மோதுற ஒரு சூழல் இன்னைக்கு மதுரையில் ஏற்பட்டிருக்கு இல்லையா? இந்த பரபரப்பு இப்படி சேர்த்து பார்க்குது.
இல்லை, இது இது யார் கொடுக்குற தைரியத்துல இந்த வருது? நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனுக்கு தெளிவா தெரியுங்க. ரெண்டு நீதிபதி விசாரிச்ச ஒரு வழக்க ஒரு நீதிபதி விசாரிக்க முடியும்னு அவனுக்கு தெளிவா தெரியுங்க. எப்படிங்க தைரியம் வருது? இது யார் கொடுக்குற தைரியம்?
ம் ம்
அர ஒன்றிய பாஜக அரசு கொடுக்குற தைரியம். நீ என்ன பண்ணு, சட்டப்படி நடந்து கொள்ளாது.
ம்
அவங்க சொல்லக்கூடிய வேலை என்னன்னா, இந்த ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்து அண்ணாமலை பேசினா பிள்ளை மதுரையில ஒரு கூட்டத்தை போட்டு, அதாவது பொம்பளை விஷயத்தை தவற விட்டுட்டு என்ன வேணா பண்ணுங்கடான்னு கட்சியில ஊழியர்களுக்கு கொள்கை வகுப்பு, என்ன வேணா பண்ணுங்க, பொம்பளை விஷயத்தை மட்டும் விட்டுருங்க, ரைட்டா?
ம் ஆமாம். ம் ம் ஆமாம்.
அப்ப நீங்க ஒரு அவன் ஒரு கிரிமினல் பேட்டர்ன் வச்சிருக்கிறான். அதை எதுல இருந்தாலும் அவனை செய்ய சொல்றான். நீதித்துறையில இருந்தாலும் காவல்துறையில இருந்தாலும் இராணுவத்துறையில இருந்தாலும் எல்லாரையும் அவன் செய்ய சொல்றான். கிரிமினலா கிரிமினல்களை வைத்து ஒரு ஒரு ஏரியாவை ஒரு ரவுடி ஒரு ரெண்டு சல்லி பயல்களை வச்சுக்கிட்டு ஏரியாவை எப்படி கட்டுப்படுத்துக்கு கட்டுப்பாட்டுக்கு எடுக்கிறானோ அதுபோல இவர்கள் எல்லா துறையிலையும் கிரிமினல் தனத்தை புகுத்தி முழுக்க கெடுத்து வச்சிருக்கிறாங்க.
ம்
அரசியல் சட்ட ஆட்சியவே கெடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்ப ஜி ஆர் சாமிநாதன் மாதிரியான ஆட்கள் அவருக்கு தெரியாத சட்டமாங்க? ஏங்க, வாஞ்சிநாதனுக்கு தெரிகிற சட்டம். வாஞ்சிநாதன் யாரு? அவர் ஒரு வழக்கறிஞர். வயது அளவுலையும் கூட ஜி ஆர் சாமிநாதனுக்கு இளையவர்.
ம்
அவருக்கு தெரிகிறது எப்படிங்க அவர் ஜி ஆர் சாமிநாதனுக்கு தெரியாது இல்லையா?
ம் ம்
இன்னொன்னு, மூளை வலிமை ஜாஸ்தியான கம்யூனிட்டியை சேர்ந்தவர் அவர்.
ம் ம்
எப்படி மூளை வலிமை ஜாஸ்தியான கம்யூ கம்யூனிட்டி, சரியா?
ம்
அவருக்கு ஆத்துக்குன்னு சொல்ல ஆசையாத்தான் இருக்கு அப்படின்னு பேட்டி கொடுக்குறாரு.
ம் ம்
பிராமினா அவர் பேசுவதற்கு தான் அவருக்கு ஆசையா இருக்கான். அப்படி தன்னை ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு நபருக்கு, மூளை வலிமை ஜாஸ்தியானவருக்கு, வாஞ்சிநாதன் வழக்கறிஞரை விட மெத்த படித்தவருக்கு, வாஞ்சிநாதன் வழக்கறிஞரை குற்றம் சொல்லி விசாரிக்கக்கூடிய அளவு அறிவு படைத்த அந்த ஜா அந்த நீதிபதிக்கு தெரியாதா? எப்படி தெரியாம இருக்கும்? நல்லா தெரியும். அப்படித்தான் செய்வா, என்ன கிழிச்சிருவீங்களா என்பதுதான் அந்த மனப்பாங்கு.
ம்.
ரைட்டா? ம மக்கள் வந்துட்டு நியாயத்தின் பக்கம் இருக்கணும் நிற்கிறாங்க.
ம். ம்.
ஒவ்வொரு மனுஷனுக்குங்க
பதவி நீக்கணும்னு சொல்றது சரியான்றேன், அது என்ன நியாயம்?
நிச்சயமா நிச்சயமா ஒரு வக்கீல் சொல்லக்கூடிய நியாயத்தை கூட சரிங்களா, நீங்க மேல உட்காந்துக்கிட்டு சிதைப்பீங்கன்னு சொன்னா, அழிப்பீங்கன்னு சொன்னா எதை நம்பிங்க மக்கள் போவான்? இப்ப அதாவதுங்க, ஓடினான் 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 வாழ்க்கைன்னு எல்லைக்கே ஓடினான்.
பாராளும் பாராளுமன்றம் வரைக்கும் போகலாமா? பாராளுமன்றம் வரைக்கும் கொண்டு போகலாமான்றேன்.
ரைட்டா? இந்த சிவாஜி பட வசனம் மாதிரி காஞ்சு போன ஆறுகள் எல்லாம் வற்றாத ஜீவநதிகளை பார்த்து ஆறுதல் அடையணுன்ற மாதிரி எல்லா அமைப்புகளாலையும் ஏமாற்றப்பட்ட மக்கள் நீதிமன்றத்தை தான் நம்பி போறான். நீதிபதியை தெய்வத்துக்கு சமம்னு முட்டா ஜனங்க நம்புறான். அவனுக்கு எம் ஆர் ராதா சொன்னது புரியாது. டே, நேத்து வரைக்கும் பொய்யும் பிராடுன்னு சொல்லி தெரிஞ்ச வக்கீல்றாவன் இன்னைக்கு சேர் மாதிரி உட்காந்துட்டா எப்பறம் யோக்கியனா இருப்பான்னு எம் ஆர் ராதா சொன்னார்ல, அது எங்க ஜனங்களுக்கு தெரியாது. எங்க ஜனங்க தெய்வமா நினைக்கிறான் அந்த நீதிபதிகளை. ரைட்டா? அந்த பதவியில உட்கார்ந்து கொண்டு இவ்வளவு அயோக்கியத்தனங்களை செய்யும் போது, அயோக்கியத்தனம்னு எதை சொல்றோம்? ஒரு வழக்கு அன்னைக்கு தீர்ப்பு சொல்றீங்க, அன்னைக்கே எடுக்கிறீங்க, அன்னைக்கே விசாரிக்கிறீங்க, அன்னைக்கே தீர்ப்பு சொல்றீங்க, அன்னைக்கே மாநில அரசினுடைய மாநில அரசு தான் எக்ஸிக்யூட் பண்ணணும். எக்ஸிக்யூட் பண்றதுக்கு நெருக்கடி கொடுக்குறீங்க, உத்தரவு போடுறீங்க. என்ன நடக்குதுங்க? வழக்கு போட்டவனே ஆதாரம் கொடுக்கல, நீங்க போய் ஆதாரம் தேடிட்டு வந்து எழுதுறீங்க. அவன் ஆதாரம் கொடுக்கலன்னு வேற இந்த அந்த விசாரிச்ச அறிக்கையிலே எழுதியிருக்கிறதா வாஞ்சிநாதன் சொல்றாரு இல்லையா? அப்ப இவ்வளவு மோசமாக நீதிமன்றத்தை மாற்றக்கூடிய ஒருவர் அந்த பதவிக்கு லாயக்கானவரா? அந்த பதவியில ஏன் உட்காரணும்? அப்ப அந்த பதவி தேவையில்லாத பதவி என்பது சரியானது. ஜி ஆர் சாமிநாதன் மாதிரியான ஆட்கள் தப் தமிழ்நாட்டில் பெரிய அபாயம்.
ம். ம்.
எப்படி கவர்னர் ரவியோ அதுபோல ஜி ஆர் சாமிநாதன் மாதிரி ஆட்கள் ரொம்ப வந்துட்டு பிறவி நஞ்சுகள், தமிழ் தேச விரோதிகள், தமிழ்நாட்டு மக்களுக்கு மக்களை சேட்டுகளிடம் காட்டு கொடு காட்டி கொடுக்கக்கூடிய அரசியல் பின்புலம் உடையவர்கள். சரியா? அவர் நீதிபதி ஆகிறதுக்கு முன்னால பாஜகவுடைய மாநில வழக்கறிஞர் சங்க தலைவராக இருந்தவருங்க. அப்புறம் என்ன லட்சணத்துல இருப்பாரு?
ம்.
ரைட்டா? ஒரு மனித குல விரோத தத்துவம் அது. பார்ப்பனியம் சனாதனம் என்பது மனித குல விரோத தத்துவம். சனாதனத்திற்காக ஒருத்தரை கொலைக்கேஸ்ல போனவரை அது காப்பாத்திருக்காரு.
ம்.
சனாதனம் பேசுற ஒரு பிராமண அவங்க அவங்க தங்கச்சி ஒரு பையனை ஒரு ஆளை கார் ஏற்றி கொன்றுச்சான்.
ம்
அதுக்காக அண்ணன் கொலைப்பள்ளியை ஏத்துட்டு போனாரா? அவரு சனாதனம் பேசக்கூடிய ஒரு பிராமணா, அதனால அவர் பாவம் சொல்லி இவர் விடுவிச்சாருன்னு பொது மேடைகள்ல பேசுறாரு. செத்தவன் யாரு? செத்தவனை பத்தி உங்க மனநிலை என்ன? உங்களெல்லாம் ரோட்ல போட்டு ஏத்துனா யாரு இப்படிதான் விடுதலை செய்வீங்களா? உங்க குடும்பத்துல யாராவது போட்டு ஏத்தி விட்டா சரியா உங்க சாதின்னு சொல்லி நீங்க விடுதலை பண்ணுவீங்களா?
ம்
இல்ல ஒருத்தர் இன்னொரு நீதிபதி தான் சாதின்னு சொல்லி விடுதலை பண்ணா சரியா? அப்ப இவ்வளவு ஒஸ்டான ஒரு நீதிபதி அந்த நாடு பார்க்கல. இப்ப இவரெல்லாம் உடனடியாக பதவி விலக செய்கிறது மட்டும் இல்ல, இது போன்ற மத வன்முறையை தூண்டிய வழக்கு அவர் மேல போடப்படணும்.
ம் ம் ம்
என்எஸ்ஏ மாதிரியான தேசிய பாதுகாப்பு சட்டத்துல உள்ள போக வேண்டியவர் ஜி ஆர் சாமிநாதன்,
அது
சரிங்களா? இவ்வளவு பெரிய மத வன்முறைக்கு அவர் காரணமா இருக்காருங்க. அப்ப இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இன்னைக்கு நீதித்துறையிலையும் பொறுப்புள்ள பதவிகள்லையும் இருந்தாங்கன்னா அந்த நாடு என்ன ஆகுறது? மக்கள் எதை நம்பி நீதிமன்றத்துக்கு போவான்? அந்த நீதிமன்ற நீதிமன்றது இவர் மட்டுமே கிடையாது, நீதிமன்றது ஒரு ஒரு செட்டப், அதன் மேலதான் நம்பிக்கை வச்சு போறான். இவர் என்னமோ நீதிமன்றத்துடைய ஒரு பெரிய மன்னர் மாதிரி பேரரசர் மாதிரி நடந்துக்கிறாரு.
ம்
அப்ப இவர்களுக்கு எந்த மாண்பும் கிடையாது, எந்த சட்டத்திற்கும் கட்டுப்பட்டவர்கள் அல்ல.
ம்
ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகள் எந்த சட்டத்துக்கும் கட்டுப்பட்டவன் கிடையாது. அவன் இந்திய அரசியல் சட்டத்தவே ஏத்துக்கல, தேசிய கொடியை ஏத்துக்கிறாதவன். அவன் பூரா நீதிமன்றத்திலையும் போலீஸ்லயும் ராணுவத்திலையும் உட்கார்ந்துருக்கான். இவனை பூரா அந்த நாட்டு மக்கள் பொங்கி எழுந்து அடிச்சு விரட்டாம இந்த நாட்டுல ஒரு புரட்சி வராம மாற்றம் வராது.
இல்ல, அதெல்லாம் வன்முறையான இது ஜனநாயக நாட்டில் அதெல்லாம் சாத்தியமா? கருத்தை கருத்தை
நீங்க வேற என்ன செய்வீங்க? நீ அதிகாரத்தை வச்சு எல்லாத்தையும் எல்லாத்தையும் அடிக்கிற, நொறுக்கிற, பணத்தை கொள்ளையடிக்கிற, இது ரிசர்வ் வங்கி வரைக்கும் கையை விட்டு பணத்தை அள்ளிட்ட, விமானத்துறையை பூரா வித்துட்ட, பெட்ரோல்ல போட்டு காசை பூரா கொள்ளையடிக்கிற, பெட்ரோலா அவன் பெட்ரோலை வந்துட்டு வடிகட்டி வெள்ளைக்கார நாட்டுக்கு பூரா விற்கிறான். அவன் குஜராத்துக்காரன் ரெண்டு பேரு, ரெண்டு குஜராத்துக்காரன் ஆள்றான்.
ம்
இவங்க பூரா நாட்டை விற்கிறாங்க. என்னதான் செய்யறது இந்த மக்கள்? எவ்வளவுதான் போராடுறது? போராடுறதை தவிர வேற வேலை என்ன இருக்கு? போன எடப்பாடி ஆட்சி காலத்துல ரஜினி வந்து என்ன சொன்னாரு? போராட்டம் போராட்டம் போராட்டம்னா இந்த நாடு சுடுகாடு ஆயிரும்டான்னு சொல்றாரு.
ம்
சொன்னாரா இல்லையா? அப்படித்தானே வச்சிருந்தீங்க. என்னத்தையோ இன்னைக்கு திமுக வரவும் திமுக கூட்டணியுடைய ஆட்சி இருக்கவும் ஒரு நாலு வருஷமா ஒரு நாலரை வருஷமா ஒரு கொஞ்சம் அமைதியா இருக்கும். இல்லைன்னா எத்தனை போராட்டங்கள் பண்றது, எம்பிட்டு வழக்குகளை சந்திக்கிறது நாங்க இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சியை நாட்டில் நடந்துக்கிட்டு, ஏங்க பாஜக ஆட்சி நடத்துற அஞ்சு மாநிலம் ஒன்றரை லட்சம் வீடுகளை இடிச்சிருக்காங்க.
எஃப்ஐஆர் போட்ட, அதாவது இவர்கள் நீதித்துறையில் எப்படிப்பட்ட ஆட்சியை கொண்டு வர முயற்சி பண்றான்றக்காக சொல்றேன். ஒரு எஃப்ஐஆர் விழுகுது, அவன் முஸ்லீமா இருக்கான், காங்கிரஸ்காரனா இருக்கிறான், எதிர்கட்சியா இருக்கிறான், கம்யூனிஸ்டா இருக்கான், பிடிக்காதவனா இருக்கான்னா உடனே புல்டோசரை விட்டு அவன் வீட்டை தகர்த்து விட்டுருது. இப்படி இடிக்கப்பட்ட வீடுகள் இந்த ஆறு மாநிலங்கள்லையும் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வீடுகள். அதுக்கு பேர் புல்டோசர் ஆட்சி, சரிங்களா? உத்தரப்பிரதேச முதல்வருக்கு பேர் புல்டோசர் பாவா, மத்திய பிரதேச முதல்வர் சிவராஜ் சிங் சௌகானுக்கு பேரு புல்டோசர் மாமா. மாமாவும் பாவாக்குள்ள உட்கார்ந்து புல்டோசர் ஆட்சி நடத்துறாங்க. இதுக்கு பேரு தான் அவங்க ஆர்எஸ்எஸ் ஜுடிஷியரி, புரியுதா? ஆர்எஸ்எஸ் நீதித்துறை என்பது இதுதான். அவங்க கொண்டு வர விரும்புறது இதுதான். நீங்க ஒரு பெட்டிஷன் போடுங்க, போங்க, தர்கா வெடிங்க, அயோத்தியா மாத்துங்க, ரைட்டா? இதெல்லாம் ஒரு லிங்க்ல இருக்கிற ஒரு விஷயம்.
இல்லை சார், இது இப்போ உச்சபட்சமாக வந்து வெடிகுண்டு மிரட்டல்ங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, அமைதி பூங்கான்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழ் மாநிலத்தில் இன்னைக்கு தர்காவுக்கு நேரடியாக, அதுவும் கலெக்டர் ஆஃபீஸ்க்கே வந்து வெடிகுண்டு மிரட்டுருக்குன்னா அது எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
ஏன் தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரமே நீங்க பார்த்தீங்கன்னா, சரிங்களா, ஆர்எஸ்எஸ்ன்ற ஒரு இயக்கம் வந்ததுக்கு பிறகுதான் இங்கே வெடிகுண்டு கலாச்சாரமும் ஒன்று உருவாச்சு. அப்போ இங்கே ஆமம் புகுந்த வீடு அமீனா புகுந்த வீடுன்ற கதையா இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு வந்துட்டாங்களா? அப்புறம் வெடிகுண்டு மிரட்டல் இல்லாமல் எப்படி இருக்கும்? நான் இப்போ நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனை பார்த்து கேட்குறேன், உங்களுடைய மத்திய தொழில் பாதுகாப்பு படையை இப்போ அனுப்பி பாதுகாப்பு கொடுப்பீங்களா தர்காவுக்கு? ஆ, சிக்கந்தர் மலையை பாதுகாப்பீர்களா? அல்லது ஒட்டுமொத்த திருப்பரங்குன்றத்தையும் பாதுகாப்பீங்களா? அப்ப தர்கா முன்னால இருக்கிற சர்வேக்கள்ல தீப ஏத்துவேன்னு ஒருத்தன் தகராறு பண்ணி ஒரு கும்பல் வர்றான், அவனுக்கு நீங்க சிஐஎஸ்எஃப் அனுப்புவீங்க, ரைட்டா? இப்ப தர்காவை இடிக்கிறேன்னு வந்திருக்கு. நீங்க ரெண்டு எல்லாருக்கும் நீதிபதி தானே? தர்காக்காரங்களுக்கு நீங்க தான் நீதிபதி இல்லையா? முருக பக்தர்களுக்கு நீங்க தான் நீதிபதி. ரெண்டு பேருக்கும் சேர்த்து நீதி சொல்லுங்க. அப்ப அந்த மத்திய தொழில் பாதுகாப்பு கடை அதிகாரம் இல்லாத அந்த பாதுகாப்பு படையை அனுப்பிச்சு விட்டு என்ன ஏதாவது நடவடிக்கை எடுத்துட போறீங்களா? ரைட்டா? அப்ப இதுதான் இங்க நடக்கிற நிலவரம். அதனால தமிழக மக்கள் இன்னைக்கு இருக்கிற விழிப்புணர்ச்சியோடு எல்லா விஷயங்களையும் கோர்த்து சேர்த்து பார்த்து யோசிக்கணும். ரொம்ப விளையா ரொம்ப போற போக்கில் யாருக்கோ நடக்குதுன்னு நினைக்காதீங்க. இவங்க நம்ம தமிழ்நாட்டையே அமைதி இல்லாம சிதைக்கிறதுக்கும், தமிழ்நாட்டினுடைய ஒரு ஒரு கலவரம் வந்துச்சுன்னா தொழில் வளர்ச்சி பாதிக்கும். யாரும் வெளிநாட்டுக்காரன் கம்பெனியை கொண்டுட்டு வர மாட்டான், காசை கொண்டுட்டு வந்து முதலீடு போட மாட்டான், வியாபாரத்துக்கு வரமாட்டான்.
எல்லாம் நடக்கும். அப்புறம் இங்க அடிச்சுக்கிட்டதுனால நீங்க படக்கூடிய, இங்க நடக்கக்கூடிய பிளவுகளால் நடக்கக்கூடிய வன்முறைகள், பிரச்சனைகள் நூறு நடக்கும். அதனால மக்கள் விழிப்போடு இருந்தா இன்னும் இந்த போன்ற அயோக்கியர்கள், சரிங்க, பாசிஸ்டுகள், பயங்கரவாதிகள் எவன் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்காலத்திலையும் முறியடிப்பாங்க அப்படின்றத தெரிவிச்சுக்க விரும்புறேன்.
நன்றி சார்.
நன்றி.